ஒவ்வொரு நாளுமே முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த அறிவாற்றல், அந்த தெளிவான சிந்தனை, அதை கண்டு நான் வியக்கிறேன். இந்த கைதட்டல்கள் வந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு, இந்த கைதட்டல் வந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களுக்கு. எப்படி வந்து விஜய் டிவி வந்து சாச்சனா அவர்களுக்கு ஒரு துரோகம் பண்ணியிருக்கு அப்படி என்பதை மக்கள் செல்வன் இந்த ஜாக்லின் அப்புறம் சௌந்தர்யா அவங்களுடைய அந்த போலி முகத்திரை கிழிப்பதன் மூலம் காமித்திருந்தாரு. அது என்ன விடயங்கள் அப்படி என்பதை இந்த ரெண்டு விடயத்தையும் ஹைலைட்டா இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் அவர்களை இப்ப விஜய் சேதுபதி அவர்கள் அந்த ராணஃபுக்கு வந்து எவ்வளவோ விளக்கப்படுத்த பார்ப்பாரு. அந்த ஆளுக்கு புரியுதா புரியலையான்னு நமக்கு புரியல, சரியா? ஏன்னா ஒரு 10 வயசு பிள்ளைக்கு புரியறது கூட இந்த ஆளுக்கு புரியலைன்னா சத்தியமா அந்த ஆள் நடிக்குது அப்படின்னு அர்த்தம். ஒண்ணு குடிச்சிருக்கணும், அங்க பிக் பாஸ் விட்டா அதுக்கு சான்ஸே இல்லை. இல்ல மனநோயாளியா இருக்கணும், அதுக்கும் வந்து சான்ஸ் இல்லை. ஏன்னா அப்படியான கொலை உள்ளுக்குள்ள விட மாட்டாங்க. அப்ப வந்து வேற ஏதாவது தூங்காம அப்படி இருந்த ஆளா இருந்திருக்கணும். ஆஹா, அதுவும் கிளியரா தெரியும். வடிவா தூங்கிட்டா எழுந்துக்கிட்டாங்க சாட்டர்டே எபிசோடுக்காகவே, சரியா? சாப்பாடு இல்லாம இருந்திருந்தா சில பல மயக்கங்கள் வரும். சாப்பாடு தாராளமாக கிடைக்கும். ஒரு சாட்டர்டேல மட்டும் வெளியில இருந்து சாப்பாடு ஸ்பெஷல் ஐட்டம் ஐட்டமா வரும். அந்த சாட்டர்டே ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த சண்டே ஷூட் நடந்தது. நடுவில் கேள்விப்பட்ட பிரியாணிகள் நிறைய போயிருந்துச்சு, அண்ணா வேற லெவலில் சாப்பிட்டார் அப்படின்னு. அப்ப சான்ஸே இல்லை, எரும மாட்டுக்கு கூட புரிஞ்சிடும். அப்ப இந்த ஆளுக்கு புரியலைன்னா இந்த ஆள் வந்து புரியாத மாதிரி நடிச்சிருக்காரு. அதான் மக்கள் செல்வன் அழகா சொல்வாரு, இந்த ஆட்டம் சரி வராது கண்ணா அப்படின்ற மாதிரி மக்கள் செல்வன் ஒரு தன்மையா சொன்னார், கண்ணியமா சொன்னாரு. ஸோ வேற யாராவது ஹோஸ்டா இருந்திருந்தா கதை வேற. அப்ப மக்கள் செல்வன் வந்து பார்த்தாரு, இவனை என்னன்னு யாரால திருத்த முடியும்னு. அப்ப வேற நபர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு சொல்லி வந்தாலுக்கு புரியல. அப்பதான் வாத்தியார் வாராரு, நம்ம முத்துக்குமரன் அவர்கள். நான் எதிர்பார்க்கல இப்படி அவர் வந்து ஒரு 3 வரிகள்ல அந்த புரியலன்னு சொல்ல முடியாத அளவுக்கு புரிய வச்சாரு. இந்த 5 ஸ்டார் டூ நத்திங் அதெல்லாம் முத்து அவர்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொன்னது சத்தியமா சபாஷா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய கதையாசிரியர், பெரிய டைரக்டர்ஸ் அவங்களுடைய கற்பனைக்கு இப்ப ரஜினிகாந்த் சார் அவர்கள், பிரபாஸ் அவர்கள், ராஜமௌலி சார் அவர்கள், அப்படி அந்த ஒரு டைரக்டர் ஒரு கதாநாயகனை வைக்கக்குள்ள இந்த மார்சான காட்சிகளுக்கு வந்து சில கற்பனைகளை வந்து எழுதுவாங்க. ஆனா நெஜத்திலேயே முத்துக்குமரன் அவர்கள் ஒரு ஹீரோவா பண்ணி காமித்தது வந்து சத்தியம் எனக்கு புல்லரிச்சுது. வா, வேற மாதிரி, சரிங்களா? இது முத்து அவர்களுடைய அசத்தலான சம்பவம் இன்று, சரியா? ஒரு நாள் தான் மனுஷன் பண்றாரு. இன்றைய வந்து எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. என்ன மாதிரி இருந்துச்சு கைதட்டல், உண்மையான கைதட்டல் வர்ற ஒரே ஒரு நபர் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அது முத்து தான். அடுத்தது ரெண்டாவது விடயம், நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையுமே ஷாப்பிங்குக்கு வந்து அந்த டிவியில காமிப்பாங்க. ஆனா இந்த வீக் மட்டும் ஏன் காமிக்கல? அதாவது அன்ஷிதா, ஜாக்லின், சாச்சனா போய்க்குள்ள டிவியில வந்து வழக்கமா இந்த 6 வீக்குமே அந்த டிவியில வந்து காமிச்சிருப்பாங்க. யார் யார் என்ன இங்க வீட்டுக்குள்ள இருக்கவங்க இப்படி பார்த்து கொண்டிருப்பாங்க. ஆனா இந்த வாட்டி மட்டும் காமிக்கல. ரெண்டாவது ஜாக்லின், அன்ஷிதா இந்த ரெண்டு பேருமே விஜய் டிவியோட ப்ராடக்ட் தான், சரிங்களா? சாச்சனா மட்டும்தான் வெளியில இருந்து வந்தவங்க.
Vijay Sethupathi அவர்களோட நடிச்சவங்க. சரிங்களா? அப்ப அந்த குறும்படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு. 6 ஜாம் போத்தல்ல 4 ஜாம் போத்தல் எடுத்தது ஜாக்லின் அப்படின்னு. சரியா? அப்போ இன்னொரு விடயம் நான் சொல்லியிருந்தேன், இந்த குறும்படம் போட முடியாது மக்கள் செல்வன், எப்படியாவது அந்த பிள்ளை சாச்சனாக்கு அவ்வளவு நெகட்டிவிட்டி போகுது, அந்த பிள்ளை குற்றம் பண்ணல, குறும்படம் போடணும் அப்படின்னு அது போடக்கூடாது அப்படின்னு அதுல ஒரு விவாதம் போச்சுன்னு கதைகள் வந்துச்சு. அதையும் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். சரிங்களா? இப்ப நீங்க கூட்டி கழிச்சு பாருங்க, அந்த ஜாக்லின் வந்து எப்படி வந்து எல்லாத்தையும் பண்ணி போட்டு அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருந்துட்டு அப்படியே மஞ்சரி மேல பழிய போடக்குள்ள மக்கள் செல்வன் அழகா ஒரு பாயிண்ட கொண்டு வந்தார். பாத்தீங்களா? வெளியில ஒட்டுமொத்த சௌந்தர்யாவோட பிஆரும் ஜாக்லினோட பிஆரும் சாச்சனாவை குறை சொல்றாங்க. அங்க அதுக்கு செருப்படி கொடுத்தார் நம்ம விஜய் சேதுபதி அண்ணா. சாச்சனா நீ என்னென்ன எடுத்த, எவ்வளவுக்கு எடுத்த, ஆள் ஆளுக்கு எவ்வளவு? ஜாக்லின் 3000, அன்ஷிதா 4000, சாச்சனா 3000, இதுதான் கணக்கு. அதுல சாச்சனா எடுத்தது 2190. வெளியில 800 ரூபாய் 810 ரூபாய் கிட்ட அந்த பிள்ளை பேலன்ஸா வச்சிருக்கு. அப்ப எல்லாருமே வீட்டுக்குள்ள இருந்த மஞ்சரி, இந்த சௌந்தர்யா எல்லாரும் உட்பட அந்த பிள்ளைய அள வச்சாங்க. நீ தான் காரணம், நீ தான் காரணம். ஆனா குறைவான திங்ஸ் எடுத்ததே சாச்சனா தான். ஒரே ஒரு ஜாம் போட்டு தான் எடுத்தது. வெளியில சாச்சனாக்கு அவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டியை பரப்புனது யாருன்னா இந்த யூடியூப்ல வணக்கம் மக்களே நான் என்னது பேசி போறேன் பார்த்த சரியா? சோ அப்படி சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ற அந்த சௌந்தர்யாவோட பிஆர்ஸ் எல்லா சோசியல் மீடியாலையும், ஜாக்லினோட பிஆர்ஸ். ஸோ இதெல்லாமே பேசி வச்சு பண்ணப்பட்ட மாதிரி தான் இருக்கு. ஒன்னு சாச்சனா அவர்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி, விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி. ஆல்ரெடி சாச்சனா அவர்களுக்கு ஹொஸ்டால ஓட் வருது. தமிழ் கிளிட்ஸ்ல மட்டும் இந்த பிஆர் டீம் வந்து சாச்சனாக்கு எதிராக நிறைய வேலைகள் பண்ணுது. அப்ப இவங்க என்னெல்லாம் பண்ணாங்கன்னா, சாச்சனாக்கு ஓட் வரையில, சாச்சனா இப்படி குற்றம் பண்றாங்க, விஜய் சேதுபதி சே பண்றாங்கன்னு மக்கள் செல்வனுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை வந்து கொடுக்கறதுக்கு இந்த சௌந்தர்யா ஜாக்லினோட பிஆர் டீம் தீயா வேலை செஞ்சுது. அது எல்லாத்துக்கும் ஒரு செருப்படி தான் மக்கள் செல்வன் காமிச்சது. இந்த பிரச்சனைக்கு சாச்சனாக்கு தொடர்பே இல்லை, சாச்சனா நியாயமா தான் பண்ணியிருக்காங்க, மீதி நபர்கள்லாம் குற்றவாளிகள் அப்படி என்பதை மக்கள் செல்வன் பயில கொண்டாந்தார்ல, அது வேற மாதிரி இருந்துச்சு. சரியா? அதே நேரத்துல இவ்வளவு தூரம் சாச்சனாவை பற்றி கேவலமா பேசின வாய்கள் நீங்க நல்லா நினைச்சுக்கொள்ளுங்க, ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. நீங்க பேசுற விடயங்கள் பண்ற விடயங்கள் எல்லாத்துக்குமே நீங்க அழுவீங்க. சரியா? நீங்க நினைப்பீங்க ஏன் ஒரு டைம்ல உங்களுக்கு வாழ்க்கையில் இப்படி நடந்துச்சு அப்படின்னு. நீங்க குற்றம் செய்யாத ஒரு நபரை சோசியல் மீடியால சனிய அவள் அப்படித்தான் வழியில் அனுப்புங்க அப்படின்னு அந்த பிள்ளைக்கு நீங்க சொன்னதுக்கு உங்களுக்கு நடக்கும், உங்க குடும்பத்துல நடக்கும், பேசின வாய்கள் எல்லாத்துக்கும் நடக்கும். சரியா? அப்ப நீங்க கவலைப்படுவீங்க ஏன் நான் இப்படி நடந்துச்சுன்னு. அதுக்கு காரணம் இதுகள் தான். சாச்சனாக்கு மட்டுமில்ல, ஒரு விடயம் தெரிஞ்சா பேசுங்க, இல்லைன்னா மூடிக்கிட்டு இருங்க. சரிங்களா? கேவலமா இருந்துச்சு உங்களை மாதிரி மனித இனத்தை பார்க்கக்குள்ள. தப்பு பண்ணது யாரோ, ஆனா உங்களோட வாய்களால பாதிக்கப்பட்டது அந்த 20 வயசு பிள்ளை. இனியாவது திருந்துங்கடா. இந்த பிஆர் டீமோட ரிவ்யூவை பார்க்கறத விட்டுட்டு ஒழுங்கா ரிவ்யூ பண்றவங்கள பாருங்க, சரிங்களா? ஸோ இன்னொன்று முக்கியமான விஷயம் எப்படியே ஒன்று சொல்றேன். சாச்சனா எவிக்டட், சாச்சனா எவிக்டட் அப்படின்ற மாதிரி சனிக்கிழமை ஒரு 4 வீடியோ போட்டானுங்கல்ல. அப்ப அப்படி ஒரு போலியான வீடியோக்களை போட்டதுக்கு அப்புறம் அவங்களோட சேனல் நீங்க பாக்குறீங்கன்னா உங்களை நாங்க என்ன சொல்றது? நீங்க உங்களை மாதிரியான ஆட்கள் சில பேர் தான் வந்து இப்படி ஏமாத்துறவங்களை இந்த உலகத்துல மோட்டிவேட் பண்ற நபர்கள். ஒருத்தவங்களை ஏமாத்திட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பார்க்காதீங்க. இந்த நான் வந்து யூடியூப் வீடியோக்களை மட்டும் சொல்லல, உங்களோட வாழ்க்கையிலேயே, சரியா? ஸோ ஓகே மக்களை, இது வந்து எனக்கு வந்து சத்தியமா நான் சொல்றேன், சாச்சனா அவர்களை பற்றி தவறா பேசின அத்தனை கேவலமான பிறவிகளை நினைக்கக்குள்ள அதுகளெல்லாம் ஏன் இந்த உலகத்துல இருக்கணும்னு தான் எனக்கு தோணுச்சு, சரியா? ஒரு விடயம் தெரிஞ்சா பேசணும், இல்லாட்டா மூடிக்கிட்டு இருக்கணும். அதுவும் பழி போடுறது மிகப்பெரிய பாவம், பண்ணாதீங்க. உங்களை பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களோட பரம்பரையை பாதிக்கும். நன்றி.